மூன்றாம் பரிசை பெற அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம் இவர்களோடு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்களையும் பரிசை பெற அன்போடு அழைக்கின்றோம் கல்லூரி மாணவிகளுக்கான பரிசுகள் முதல் பரிசை பெற சென்னை ராணிமேரி கல்லூரி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம் இரண்டாம் பரிசை பெற கொளத்தூர் மாதங்குப்பம் சோகா ஐகேதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகளை அழைக்கின்றோம் மூன்றாம் பரிசு சென்னை குரம்பேட்டி ஸ்ரீமதி தேவ்குன்வர் நானா லால்பட் மகளிர் கல்லூரிக்கு வழங்கப்படுகிறது அவர்கள் சார்பாக மண்டல இணை அவர்கள் பரிசை பெற்றுக்கொள்வார்கள் அடுத்து சிறந்த அலங்கார ஊர்திகளுக்கான பரிசு முதல் பரிசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு வழங்கப்படுகிறது பரிசை பெற்றுக்கொள்வதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரவர்கள் கூடுதல் தலைமை செயலாளர் அவர்கள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் அவர்கள் பரிசை பெற்றுக்கொள்வார்கள் இரண்டாம் பரிசு காவல்துறைக்கு வழங்கப்படுகிறது பரிசை பெற்றுக் கொள்வதற்காக மதிப்பிற்குரிய உள்துறை செயலாளர் அவர்கள் டாக்டர் என் கண்ணன் கூடுதல் ஆணையத்திற்கு சென்னை மாநகர காவல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் மூன்றாம் பரிசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு வழங்கப்படுகிறது பரிசை பெற்றுக்கொள்ள இந்து இந்த சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பரிசுகளை வழங்கி சிறப்பித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்